நீ யாருன்னு நா சொல்லவா? காங்கிரசின் உண்மை முகத்திரை கிழிந்தது. காங்கிரஸ் கட்சி நாடு முழுவதும் தனக்கு இருந்த அரசியல் இருப்பை முழுவதுமாக இழந்து இறுதி மூச்சை சுவாசித்துக் கொண்டிருக்கிறது. இதற்கு பல காரணங்கள் இருக்கின்றது. அதில் ஒன்று, தனது அடிப்படை காந்திய கொள்கையிலிருந்து இந்துத்துவத்தை எதிர்க்க வேண்டும் என்ற ஒற்றை காரணத்திற்காக இடதுசாரி சிந்தனையை நோக்கி நகர்ந்ததுதான். மேலும் தற்போதுள்ள காங்கிரஸ் கிட்டத்தட்ட தேசிய நீரோட்ட கொள்கையையும் பாஜகவிடம் விட்டுக் கொடுத்து பிராந்திய அரசியலை கையில் எடுத்திருக்கிறது. இப்படி எவையெல்லாம் காங்கிரசுக்கு சொந்தமானதோ அதை பாஜக தன்வசப்படுத்தி இந்துத்துவத்தையும் தேசியத்தையும் காந்தியத்தையும் ஒருங்கிணைத்து அரசியல் செய்து வருகின்றது. அதில் வெற்றியும் கண்டு வருகிறது. இந்த நிலையில் கொள்கை மாற்றம் அடைந்த காங்கிரஸ் குறித்து பிரதமர் மோடி சமீபத்தில் பேசியிருக்கிறார். அவர் பேசியதாவது: இன்று இந்தியாவின் சாதனைகளும் முன்னேற்றங்களும் உலகிற்கு ஒரு புதிய உத்வேகத்தை வழங்குகிறது. கடந்த 10 ஆண்டுகளில் இந்தியா உலகின் 5வது பெரிய பொருளாதாரமாக முன்னேறியுள்ளது. விரைவில் 3வது பெரிய பொருளாதாரமாக உயரும். பொம்மை முதல் ஆயுத உற்பத்தி வரை இந்தியா தன்னிறைவு பெற்றுள்ளது. அதேபோல் இறக்குமதியாளர் என்ற நிலையில் இருந்தது ஏற்றுமதியாளராக நாடு மாறியிருக்கிறது. இந்தியா இன்று பெரிய அளவில் சிந்தனை செய்கிறது, பெரிய இலக்குகளை வைத்து பயணம் மேற்கொள்கிறது, பெரிய அளவிலான முடிவுகளை வெளிப்படுத்துகிறது. நாட்டின் மனநிலையில் ஏற்பட்ட மாற்றத்தின் விளைவு இவைகள். பாதுகாப்பு துறையில் அரசு கடுமையாக பணியாற்றுகிறது என்று நாடு பெற்று வரும் வளர்ச்சி குறித்து பேசினார். தொடர்ந்து பேசிய அவர், தீவிரவாத தாக்குதல் மற்றும் ஸ்லீப்பர் செல்கள் குறித்து தலைப்புச் செய்திகளில் இடம்பெறுவது குறைந்தே விட்டது. நாட்டில் நக்சலிசம் அதன் இறுதி கட்டத்தில் இருக்கின்றது. கடந்த ஆண்டுகளில் 100 மாவட்டங்கள் நக்சல் தீவிரவாதத்தால் பாதிக்கப்பட்டிருந்தது. தற்போது அந்த எண்ணிக்கை 2 டசனாக குறைந்திருக்கிறது. அதிரடி நடவடிக்கைகளால் காடுகளில் நக்சலிசம் அழிக்கப்பட்டு வரும் அதே வேளையில் அதன் வேர்களை நகர்ப்புறங்களில் ஊன்றச் செய்து புதிய சவால்களாக நம்முன் நிற்கிறது என்று கூறினார். அதன் பிறகு காந்திய கொள்கையிலிருந்து இடதுசாரி சிந்தனை நோக்கி நகர்ந்த காங்கிரஸ் கட்சியை வெளுத்து வாங்கினார். அவர் பேசியதாவது: காந்தியின் சிந்தனைகளால் ஈர்க்கப்பட்டு மக்களிடம் அதன் துடிப்புடன் செயல்பட்ட ஒரு அரசியல் கட்சி, நக்சலிசத்தை எதிர்த்த ஒரு கட்சி இன்று நக்சல்களின் கொள்கைகளை எதிரொலிக்கின்றது. நகர்ப்புற நக்சல்களும் தங்களை அக்கட்சியுடன் தங்களை பொருத்திக் கொள்கின்றனர். இன்று நாம் அக்கட்சியின் வழியே நகர்ப்புற நக்சல்களின் குரல்களை நாம் கேட்கலாம். இந்த நகர்ப்புற நக்சல்கள் நம் முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் எதிர்க்கின்றனர் என்பதை நாம் நினைக்க வேண்டும். காங்கிரஸ் கட்சி மக்களின் எதிர்பார்ப்புகளை நசுக்கிவிட்டது. அதனை அக்கட்சியிடம் எதிர்பார்ப்பதை மக்கள் நிறுத்தியே விட்டனர். வளர்ந்த இந்தியாவுக்கு வளர்ச்சியும் பாரம்பரியத்தை பாதுகாப்பதும் முக்கியமாகும். நகர்ப்புற நக்சல்களுக்கு எதிராக நாம் போராட வேண்டும் என்று பேசினார்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND Tamil 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.